தமிழகத்தை குடும்ப சொத்தாக தி.மு.க மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் நினைப்பதாக தேசிய பொதுச் செயலாளர் திரு ct ravi அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் பாஜக வேட்பாளர் திரு குப்புராம் அவர்களை ஆதரித்து தொகுதி பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. இதில் தேசிய பொதுச் செயலாளரும் தமிழக மேலிட பொறுப்பாளருமான திரு ct ravi கலந்து கொண்டு பேசினார். அப்போது பாஜகவும் பிரதமர் திரு narendra modi அவர்களும் தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் என்றும் நல்ல நண்பர்களாகவே உள்ளனர் என்றும், தி.மு.க காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடையை பாஜக ஆட்சியில் நீக்கி ஜல்லிக்கட்டுக்கு நடத்த அனுமதி அளிக்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். திமுகவும் காங்கிரசும் தமிழகத்தை குடும்ப சொத்தாக நினைத்து சுரண்டி வருகின்றனர் என்று குற்றம் சாட்டிய அவர், இலங்கை தமிழர் பிரச்சனையில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தபோது தி.மு.க காங்கிரஸ் வேடிக்கை பார்த்ததாகவும் தெரிவித்தார். மேலும் எந்த அரசியல் தலைவரும் செல்லாத நிலையில் இலங்கை சென்று தமிழர்களுக்கு உதவிக்கரம் நீட்டியவர் பிரதமர் திரு narendra modi அவர்கள் என்று கூறிய திரு ct ravi, தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி மிக பலமாக உள்ளது என்றும் சாதகமான சூழலை பயன்படுத்தி பாஜக வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வது அவசியம் என்றும் தெரிவித்தார்.